அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதையும் தாண்டி பிரான்ஸை பற்றி நம்ம பெரிய அளவுக்கு பார்க்க போகிறோம். நம்ம நேற்று இரவு என்னுடைய வீடியோ பதிவில் நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். பிரான்ஸினுடைய தேர்தல் முடிவு என்ன மாதிரி வருதோ இல்லையோ, ஆனால் மக்கள் ரொம்ப தயாராக இருக்காங்க. கடைகள்லாம் வந்து சீல் அடித்து போட்டு அங்கங்கே பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னல. அப்படி இருந்துமே கூட கலவரங்கள் வெடித்து விட்டது. காவல்துறையால் கட்டுப்படுத்த முடியவில்லை. கிட்டத்தட்ட இராணுவமே வரவழைப்பதற்கான திட்டங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கான பிரான்ஸில் ரொம்ப பெரிய பதற்றமான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுங்க. காரணம் என்ன, மரியன் லீபென் அவர்கள் வந்து கொஞ்சம் மெஜாரிட்டியான ஓட் ஷேர் வந்து வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 33.8% பக்கம் வந்துட்டாங்கன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. ஸோ ஆளுகின்ற அரசாங்கம், ஐ மீன் பிரான்ஸ் வந்து மேக்ரன் அவர்கள் வந்து மூன்றாவது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறார். இந்த சேம் ரிசல்ட் நம்ம வேற ஒரு நாட்டில் கூட நம்ம பார்த்தோம்ல, அது என்னன்றது நம்ம இன்னும் நிறைய தெளிவான வீடியோ பதிவுகள் பார்க்க போகிறோம். பற்றி எரிகிறது பிரான்ஸ், அதை பற்றின தகவல்களும் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் மற்ற தகவல்களும் சேர்த்து பார்த்துடலாம். வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். பிரான்ஸில் வந்து இது மிட் டேர்ம் எலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்லிமெண்ட்ரி மிட் டேர்ம் எலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் 577 சீட்டுக்கு வந்து போட்டியிடுவாங்க. இதில் எந்தெந்த கட்சிகள் விருப்பப்படுதோ அந்தந்த கட்சிகள் கூட்டணி சேர்ந்து போட்டியிடலாம், இல்லை தனியாகவும் போட்டியிடலாம். அதை பற்றி அது அந்த தனிப்பட்ட கட்சிகளோட முடிவு. ஆனால் இந்த மிட் டேர்ம் எலெக்ஷன், இந்த பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன் சொல்லுவாங்க. அந்த பார்லிமெண்ட்ரி எலெக்ஷனில் மெஜாரிட்டி யார் வராங்களோ அவங்க தான் அதிபரை வந்து ஹோல்டு பண்ணுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஃபார் அன் எக்ஸாம்பிள், அதிபர் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் இருக்கிறார் இல்லையா, அவர் ஒரு முடிவு எடுத்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார்னா இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வரக்கூடிய மெம்பர்ஸ் தான் வந்து பெரும்பான்மையாக நின்று இந்த ஓட்டை வந்து ஓகே பண்ணுவாங்க. இது எப்படி நம்ம உங்களுக்கு இந்திய முறைப்படி சொல்லணும் அப்படின்னா, இந்தியாவில் வந்து மக்களவை, மாநிலங்களவை அப்படின்னு சொல்லுவாங்க. மக்களவைனா நம்ம தேர்ந்தெடுக்கிறது, மாநிலங்களவைனா நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏஸ்லாம் செலக்ட் பண்ணி அனுப்புவாங்கல்ல. இந்தியாவில் எந்த ஒரு சட்டம் நிறைவேற்றுறதா இருந்தாலும் மக்களவையிலும் பெரும்பான்மை வேணும், மாநிலங்களவையிலும் பெரும்பான்மை வேணும். அப்போ தான் அந்த சட்டங்களை நிறைவேற்ற முடியும். அதே மாதிரி தான் அங்கேயும். ஸோ அதிபர் தனிப்பட்ட முறையில் அவங்க அப்பர் ஹவுஸில் அவங்கக்கிட்ட பெரும்பான்மை இருந்து சட்டங்களை நிறைவேற்றி ஓகே பண்ணால் கூட, இந்த பார்லிமெண்ட்ரியில் இருக்கு இல்லையா, இவங்க பெரும்பான்மையாக இருந்தால் மட்டும்தான் அந்த சட்டங்களை நிறைவேற்ற முடியும். இப்போ ஓரளவுக்கு நான் கிளாரிஃபை பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ அது என்ன, ஏன் பிரான்ஸோட எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இரண்டு டேமாக பிரித்து வைக்கிறாங்க, ரெண்டு ரவுண்டாக வைக்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரவுண்டு பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி வைப்பாங்கன்னா, இப்போ நம்ம ஒரு கேண்டிடேட் வந்து போட்டி போகிறார் அப்படின்னா, அந்த கேண்டிடேட் தனிப்பட்ட முறையில் 50% ஓட்டுக்கு மேலே வாங்கிட்டாருன்னா அவர் வெற்றி.
ஃபர்ஸ்ட் ரவுண்டில். அப்படி இல்லைன்னா அவர் செகண்ட் ரவுண்டுக்கு தள்ளப்பட்டுருவார். செகண்ட் ரவுண்டில் அதுக்கப்புறம் எவ்வளோ மெஜாரிட்டி வராங்களோ அவங்க அதுக்கப்புறம் வின் அடிப்படையில் வந்து சொல்லிடுவாங்க. ஸோ அதனால தான் செகண்ட் ரவுண்ட் அடிப்படையில் வைக்கிறாங்க. அப்படின்னா இப்போ 577 இடங்கள் நடந்தது இல்லையா, இந்த 577 இடங்களில் 50%க்கு மேலே வாங்கின எம்பிஸ் எத்தனை பேர் இருக்காங்கன்னா ஒட்டுமொத்தமாக மரியன் லீபன் அவர்கள் இருக்காங்க. அதாவது ஆர்என் பார்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, ரைட் விங் நேஷனல் ரேலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு 39 கேண்டிடேட் 50%க்கு மேலே வந்திருக்காங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா 32%. நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே சைடில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகள்லாம் என்ன அப்படின்னா பிரான்ஸில் நடக்கிற கலவரங்கள் இந்த தேர்தல் ரிசல்ட்டை ஏற்றுக்கல. ஏன்னா மரியன் லீபன் அவர்கள் பெரும்பான்மையாக வந்துட்டாங்கன்ற அடிப்படையில். ஸோ அடுத்து என்னன்னா அந்த வீடியோ பதிவு பக்கத்தில் பாருங்கள். அடுத்து என்னன்னா 32 left wing New Popular Front NFPன்னு சொல்லுவாங்க. அவங்க 32 கேண்டிடேட் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதில் யார் அப்படின்னா என்செம்பிள் அலையன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மேக்ரன் அவர்களோட கட்சி. அவங்க கட்சி எத்தனை எம்பிஸ் 50% மேலே ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னா ரெண்டே ரெண்டு பேர் தான் வாங்கியிருக்காங்க. அப்போ 577ல் 504 பெண்டிங் இருக்கிறது, மீதி மட்டும்தான் வந்து ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரிசல்ட்டில் 39 மரியன் லீபன் அவர்கள் வந்து கொஞ்சம் மேஜராக இருக்காங்கன்னு சொல்ல முடியும். நம்ம ஆக்சுவலாக முன்னணி அடிப்படையில் இப்போ 50% ஓட்டு அடிப்படையில் ஜெயிச்சது அது கிளியர் மெஜாரிட்டி, கிளியர் வின்னு. ஆனால் மற்ற இடத்துல எல்லாம் யார் தான் முன்னணி வகிச்சிருக்கிறாங்க, யார் பெரிய அளவுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இப்போ பார்க்குறீங்கல்ல, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற என்செம்பிள்ஸ் வந்து அந்த லைட் மஞ்சள் ஆக்குறது 2022 அவங்க வந்தது. அப்போ பாருங்கள் 244 பக்கம் வந்தாங்க. பட் இப்போ 90லேருந்து 120 இடத்துல தான் முன்னணி வகிச்சிருக்காங்க, ஜெயிச்சிருக்காங்க, அதாவது டாப்பில் வந்து. அதே பக்கத்தில் NFPன்னு சொல்லுவாங்க, லெஃப்ட் கிரீன்ஸ், மொத்தம் ஒரு 4 பார்ட்டி கூட்டணி வச்சு அமைச்சிருக்காங்க. இந்த 4 பார்ட்டிகள் கூட்டணி சேர்ந்தா கூட 131 இதுக்கு முன்னாடி இருந்தாங்க, இப்போ 115லேருந்து 145 தான் வராங்க. அடுத்து ஆர்என் அண்ட் அலையன்ஸ் இருக்கு இல்லையா, இவங்க தான் ரொம்ப முக்கியம். மரியன் லீபன் அவர்கள் இவங்க பாருங்க 260லேருந்து கிட்டத்தட்ட 310 வரைக்குமே மெஜாரிட்டி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது அட் ப்ரெசன்ட் வரைக்கும் இருக்காங்க. அதே இதுக்கு லாஸ்ட் இயர் அவங்க எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னா வெறும் 89 இடத்துல பார்க்குறீங்கல்ல, பெரிய அளவுக்கான ஒரு மாற்றம். அடுத்து எல்ஆர் டிவைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி இருக்குல்ல, அவங்க லாஸ்ட் 71 வாங்கினாங்க, இப்போ 30லேருந்து 50. அடுத்து டிரைவர்ஸ் காச் இருக்குல்ல, அவங்க லாஸ்ட் 22 வாங்கினாங்க, இப்போ 10லேருந்து 15, மீதி எல்லாமே 1 2. இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும் அப்படின்னா இந்த வரைபடத்தில் பார்த்தோம்னா மொத்தம் 577 சீட்டுக்கு அப்ராக்சிமேட்டாக 230லேருந்து 280 இவங்க மரியன் லீபன் அவர்களும், 125லேருந்து 165 இந்த நியூ பாப்புலர் ஃப்ரண்ட்டும், இந்த 70லேருந்து 100 வந்து பிரசிடென்சியல் மெஜாரிட்டி இவங்க மேக்ரான் அவர்கள் கட்சியும், மீதி மற்றதெல்லாம் வந்து கூட்டணி கட்சிகள் அப்படின்னு சொல்ல முடியும் நம்ம. ஸோ இதில் பர்சன்டேஜ் அடிப்படையில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா நேஷனல் ரேலி அலையன்ஸ் வந்து 33.8 பக்கம் வந்துட்டாங்க இப்போ ஃபைனலாக. அடுத்தது மேக்ரான் அவர்கள் வந்து 20.8 அந்த மஞ்சள் கலர் இருக்கிறது. அடுத்து அந்த சிவப்பு கலர் பார்த்தீங்கன்னா New Popular Front, Left Green Alliance இவங்க எல்லாம் சேர்ந்து 28%. மீதி அதர்ஸ் வந்து ஒரு 4.4%. சரி, இப்போ இதில் மரியன் லீபன் அவர்களோட வெற்றி வந்து ஆல்மோஸ்ட் உறுதியாயிருச்சு. அதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பெரிய அளவுக்கு கலவரங்கள் வெடித்து தள்ளுகிறது. கலவரம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் என்ன, ஏன் மக்களுக்கு கோபம் அப்படின்னா, மரியன் லீபன் அவரோட கட்சியோட கொள்கை என்னன்னா ரொம்ப கிளியர் மெஜாரிட்டியாக இருக்கிறாங்க அவங்க. ஃபஸ்ட்டு பிரான்ஸ் மக்களுக்கான முன்னுரிமை, அகதிகள் உள்ள கிடையாது. மூன்றாவது கொள்கை என்ன, குறிப்பாக இஸ்லாமியர்கள் இங்கே வந்து அகதிகளாக அங்கே அனுபவம் நாங்கள் கண்டிப்பாக பண்ணவே மாட்டோம், வாய்ப்புகளே இல்லை, இஸ்லாமிய அகதிகளை நாங்கள் வெளியேற்றுறோம் அப்படின்ற அடிப்படையில் தான் அவங்க பெரும்பாலும் அவங்களுடைய கேம்பிங் எல்லாமே அப்படி தான் அவங்க கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இதெல்லாம் அங்கு இருக்கக்கூடிய அகதிகளாக இருக்கட்டும், மற்ற இந்த லெஃப்ட் விங் பார்ட்டியை பிடிக்காத மக்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு இந்த ரிசல்ட் பிடிக்கல, டோட்டலாக டிசப்பாயிண்டட். இந்த டிசப்பாயிண்டட், அந்த மனவேதனையின் உச்சத்தில் பெரிய அளவுக்கான தனது அதிருப்தி வெளிப்படுத்தி பிரான்ஸை வந்து கலவர பூமி ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய வீடியோ பதிவு நான் சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட, மேக்ரான் அவர்கள் நிச்சயமாக ரிசல்ட் மாறி வந்தது அப்படின்னா உள்நாட்டு கலவரம் வெடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னுலாம் சொன்னாங்கல்ல, அதுக்கான ஒரு அச்சாரமாக கூட நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இப்போ இதில் செகண்ட் டைம் எலெக்ஷன் போகிறதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயத்தையும் உங்ககிட்ட காட்டிடுறேன். ஒட்டுமொத்த பிரான்ஸோட வரைபடத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காக்கி கலர் மாதிரி இருக்குல்ல, அதுதான் ஆறு, கிட்டத்தட்ட 293 இடங்கள்ல ஆல்மோஸ்ட் அவங்க மெஜாரிட்டி இல்லையா. மீதி மற்றதெல்லாம் சேர்ந்து சேர்ந்து வருது, அது அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே அந்த கலரில் இருக்குது. உங்களுக்கு நான் 2-3 விஷயங்களை தெளிவாக விளக்கணும்னு நான் விரும்புகிறேன். என்னென்னா 577 இடத்துல 289 இருந்தாவே மெஜாரிட்டி, 289 இருந்தாவே தனிப்பட்ட முறையில் எந்த சட்டத்தை கொண்டு வரதா இருந்தாலும் எதுக்குறதா இருந்தாலும் இவங்க ஓட்டு போட்டாங்கன்னே முடிஞ்சிடும் இல்லையா. இதுவரை பிரான்ஸோட வரலாற்றில் பெரும்பாலும் என்னன்னா, பெரும்பாலும் லாஸ்ட் டைம் கூட மேக்ரான் அவர்கள் 244 தான் வந்தார், கூட்டணி கட்சியோட ஆதரவோடு தான் வந்தாங்க. ஆனால் முதல் முறையாக, வரலாற்றிலே முதல் முறையாக மரியன் லீபன் அவர்கள் வந்து பெரும்பான்மையுடன், அதாவது தனிப்பட்ட முறையில் மெஜாரிட்டியாக வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. 289னா அதை விட தேவையான அதிகமான இடத்துல வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரி, இதில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அவங்களுக்கு இருக்குது, என்ன ஒரு அட்வான்டேஜ் வந்து மேக்ரான் அவர்களுக்கு இன்னுமே இருக்குது அப்படின்னா, போன தடவையும், அதாவது 2022 இதே மாதிரியான எலெக்ஷனில் என்னாச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மேக்ரன் அவர்கள் கொஞ்சம் பின்தங்கி இருந்தார். பின்தங்கி இருந்த உடனே அவர் என்ன பண்ணிட்டார், ஒரு அருமையான வேலையை பண்ணிட்டார். கூட இருக்கக்கூடிய அந்த மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவதுல இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் இருக்குல்ல, அவங்ககிட்டலாம் ஓடி போயிட்டு கூட்டணி சேர்ந்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து எலெக்ஷனை வந்து அட்டன் பண்ணாங்க. 50% மெஜாரிட்டி வந்துட்டாங்க. இப்போ கூட என்ன மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குன்னா, மேக்ரன் அவர்களுக்கு வந்து இந்த செகண்ட் அண்ட் தேர்டு வந்தாங்க இல்லையா, அந்த செகண்ட் பிளேஸும் தேர்டு பிளேஸும் ஒன்றா இணைஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு வாய்ப்புகள் கம்மி. அதாவது மரியன் லீபன் அவர்களுக்கு வாய்ப்புகள் கம்மி. பட் அந்த மாதிரி இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கான்னா பெரும்பாலும் வாய்ப்புகள் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இருந்தாலும் இந்த ரிசல்ட்லேருந்து பெரிய மாறுதல் வரலாம். இன்னும் ஒரு சில எலெக்ஷன் ப்ரெடிக்ஷன்ல என்ன சொல்கிறாங்கன்னா, இதை விட அதிகமாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மக்களுக்கு ஆல்மோஸ்ட் தெரிஞ்சு போச்சு யார் ஜெயிக்க போகிறாங்க, யார் வர போகிறாங்கன்ற ஒரு ஃபர்ஸ்ட் வியூ வந்துருச்சு இல்லை. அடுத்து வந்து ஜூலை 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. அந்த ஞாயிற்றுக்கிழமை நடப்பதற்கு மேபி அவர் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதான் சொல்லப்படுகிறது. அதனால அங்கே இருக்கக்கூடிய ப்ரோட்டஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு, அதாவது போராட்டங்கள் வந்து அதிகமாயிடுச்சு. ஏற்கனவே பிரான்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுட்பால் மேட்ச் ஒன்று சிம்பிள், அந்த ஃபுட்பால் மேட்சில் ஒரு குறிப்பிட்ட டீம் கிட்ட வந்து ஜெயிச்சதுக்கு அங்கே இருக்கக்கூடிய அகதிகள் வந்து பெரிய அளவுக்கு போராட்டம் பண்ணாங்கன்னு நிறைய கட்டுப்படுத்துறதுக்கு கஷ்டப்பட்டாங்க. அதே மாதிரி அதற்கு முன்னாடி பிரான்ஸில் என்னாச்சு அப்படின்னா, ஒரு அகதிகளாக வந்த ஒரு பையன், I think மொராக்கோன்னு தான் நினைக்கிறேன், மொராக்கோட பையன் தான் நினைக்கிறேன். அவன் அப்படி உள்ளே வரும்போது என்னாச்சுன்னா, காவல்துறையை தடுத்து நிறுத்துறாங்க, நிறுத்த முடியல, உடனே ஷூட் பண்ணுறாங்க. அப்போ அகதிகள் கேம்ப்லேருந்து வந்த அந்த தாக்குதல் வந்து பெரிய அளவுக்கு இருந்தது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களோட மனசில் வந்து ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருச்சு ஒன்று. இரண்டாவது என்னன்னா, அந்த மரியன் லீபன் அவரோட கேம்பிங்கே பெரிய அளவுக்கு என்னமா இருந்ததுன்னா, நாங்கள் வந்தோம் அப்படின்னா உக்ரைனுக்கான ஆயுதங்கள் கொடுக்கறது மீதியெல்லாம் வந்து பெரும்பாலும் நாங்கள் தடுத்துருவோம், நாங்கள் அந்த வார விரும்பலை, அமைதியை தான் விரும்புகிறோம், ஆயுதங்களை கொடுத்து இந்த வாரை வளர்த்துறாங்கன்ற கொள்கையில் அடிப்படையில் இருக்காங்க. இன்னும் ஆரம்ப கட்ட பிரச்சாரங்கள் என்ன சொன்னாங்கன்னா, மரியன் லீபன் அவர்கள் ஆரியன் கட்சின்னு சொல்லுவாங்க, அந்த ஆரியனுக்கு வந்து பின்புலமாக இருந்து பெரிய அளவுக்கு நிதிகளை கொடுத்ததே வந்து புடின் அவர்கள் தான்ற மாதிரியான குற்றச்சாட்டும் வந்து வெளிப்படையாக வைக்கப்படுகிறது. ஸோ இதெல்லாம் ஒருங்கிணைந்து பார்க்கும்போது ஸோ ஆல்மோஸ்ட் அதாவது ஆட்சிகளை தொடரலாம். இன்னும் 3 வருஷம் இருக்குது. யாருக்கு? மேக்ரன் அவர்களுக்கு இந்த 3 வருஷம் இருக்குது. ஆனால் அவரால் ஒரு சின்ன தீர்மானத்தை கூட கொண்டு வர முடியாது, கம்ப்ளீட்டாக முடக்கிடுவாங்க. ஏன்னா அவங்க மரியன் லீபன் அவர்கள் வர்றதுக்கு முன்னாடியே எலெக்ஷன் கேம்பிங்கில் ஒரு சட்டத்தை கூட நாங்கள் நிறைவேற்ற விட மாட்டோம், எல்லாமே இப்போ இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிரான சட்டங்களாக இருக்கிறது. ஸோ கம்ப்ளீட்டாக காலி. ஸோ நம்ம ஃபைனலாக இதுக்கு ஒரு கன்க்ளூஷன் வரணும் அப்படின்னா, இந்த ஐரோப்பா நாடுகள் போடப்படுகிற இந்த பொருளாதார தடையினால ஒவ்வொரு நாடுகளாக ஃபார்ரைட் விங்கு கிட்ட வந்து வீழ்ந்துட்டு இருக்காங்க. ஃபார்ரைட் விங் அப்படின்னா பியூர் ப்ரோ யூரோப்பியன்ஸ் அப்படின்னு சொல்ல முடியும். ப்ரோ யூரோப்பியன்ஸ் அப்படின்னா யூரோப்பியனுடைய ஆதரவாளர்கள், வேற நாட்டு மக்கள் அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோன்ற கொள்கையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய மக்கள் பெரிய அளவுக்கு ஜெயித்து கொண்டிருக்கிறார்கள்ன்றதுல மிக சிறந்த உதாரணம். நம்ம இதுக்கு முன்னாடி யூரோப்பியன் பாராளுமன்றத்தில் கூட யார் அதிகமாக ஜெயிச்சதுன்னா ஃபார்ரைட் விங் வந்து மேக்சிமம் ஜெயிச்சாங்க. இவங்க எப்படி தப்பிச்சுக்கிட்டாங்க, அதாவது உரசல்லா ஒன்றலையான அவர்கள் எப்படி தப்பிச்சாங்கன்னா எஸ்டோனியா, லாட்வியா, லிதுவேனியா போன்ற சின்ன சின்ன நாடுகளில் தான் தப்பிச்சுக்கிட்டாங்க. அங்கே தான் போயிட்டு. பட் மேஜர் ஆஃப் the பெரிய நாடுகள் பிரான்ஸ், ஜெர்மனி இங்கெல்லாம் வந்து பெரிய மாற்றங்கள். இந்த ரிசல்ட்டை பார்த்த உடனே ஜெர்மனியுடைய சான்சலர் ஓல் ஷால்ஸ் அவர்களுக்கு புளியை கரைச்சிட்டு இருக்கும் வயிற்றுல. அப்பா அவராவது மூணாவது இடத்துக்கு வந்தார், நல்லா டெபாசிட் கூட வாங்க மாட்டேன் போல அவரோட எண்ணம் ப்ராமிஸாக அவருக்கு வந்திருக்கும். ஏன்னா அவரோட வெற்றி, அவருடைய தோல்வியெல்லாம் வந்து எழுதி வைக்கப்பட்ட தோல்வி. அது வந்து இவரதாவது கொஞ்சமாக தெரியுது. ஏன்னா ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க 100%ல 1000% வந்து ரஷ்யாவுடைய பொருளாதாரத்தை நம்பி இருந்த நாடு. முழுமையாக தடை விதிச்சினால் ஜெர்மனில் வாழக்கூடிய நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கூட என்ன கமெண்ட்ல நீங்கள் போய் பாருங்க, இந்த பொருளாதார மாற்றங்கள், வாழ்வியல் மாற்றங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது, இன்க்ளூடிங் பிரான்ஸ் ஆல்சோ. பிரான்சிலிருந்து ஒட்டுமொத்த ஐரோப்பா நாடுகளும் இப்போ ஹங்கேரி, ஸ்லோவோக்கியா, இப்போ பிரான்ஸுமே வந்து ஜாயின் பண்ணுறாங்க. அது இல்லாமல் ஏற்கனவே இத்தாலியினுடைய ஜார்ஜியா மெலோனி அவர்களாக இருக்கட்டும், அப்படியே நெதர்லாண்டில் இருக்கக்கூடிய ஜீரட் வைல்டர்ஸாக இருக்கட்டும், இதனுடைய ஃபார்ரைட் விங்கோட அந்த கொள்கைகள் வந்து அப்படியே பறந்து விரிந்து கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாயிட்டே இருக்குது. ஹங்கேரியினுடைய விக்டர் ஓர்பன் அவர்கள் வந்து என்ன பண்ணிட்டாரு, ஃபார்ரைட் விங்கோட கட்சிகள்லாம் ஒன்றிணைத்து யூரோப் யூனியன் லெவலில் பெரிய லெவலில் நாங்கள் வளர்த்த போகிறோன்ற நேற்று ஒரு பிரமாணத்தை எடுத்திருக்காங்க. ஸோ இந்த கொள்கையின் அடிப்படையில் இனி ஐரோப்பாவில் என்ன நடக்க போகிறதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அமெரிக்காவுடைய கனவு இந்த இடத்துல நனவாகி கொண்டிருக்கிறது. அமெரிக்காவுக்கு போட்டியாக இருக்கக்கூடிய ஐரோப்பாவை எப்படி வெளியிலிருந்து வேடிக்கை பார்த்து தும்சம் பண்ணி தூளாக்கிட்டு இருக்காங்கல்ல. சின்ன ஒரு விஷயம், அவங்க சொல்கிற பேச்செல்லாம் கேட்கறனால தான் இப்போ இந்த ஃபார்வர்ட் விங் வந்து இவங்களுக்கு வளர்ந்து நிற்கிறாங்க. ஃபார்வர்ட் விங் வளர்ந்தது அப்படின்னாவே வந்து ஆட்சியல் கொள்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். I think நான் ஓரளவுக்கு நான் கிளாரிட்டியாக கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கேள்விகளை கேளுங்கள். நான் மாலையில் இரவு பதிவில் உங்ககிட்ட நான் தெளிவாக சொல்லிடுறேன். நான் அடுத்து நம்ம அமெரிக்காவுடைய தேர்தல் ரிசல்ட்டு போனோம் அப்படின்னா, தேர்தல் ரிசல்ட் பாருங்க, தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனோம் அப்படின்னா அது கிட்டத்தட்ட பைடனோட மனைவி ஜில் பைடன் இருக்கிறாங்களா, அவங்க தான் இப்போ பிரச்சார பீரங்கி ஆகிட்டாங்க. இவர் வந்து பீரங்கிக்கான குண்டு ஆகிட்டார். இப்போ அவங்க பிரச்சார பீரங்கி ஆகிட்டாங்க. பிரச்சார பீரங்கி இப்படி பேச குண்டு அப்படியே எப்படி எப்படி பொசிஷன் நிற்கிது பாருங்க. ஐ மீன் ஜோ பைடன் அவர்கள் வந்து ஓ ஓ ஓ அப்படின்னு நிற்கிறார் அவர். ஸோ பெரும்பாலும் ஜில் பைடன் அவர்கள் தான் இனி எடுக்க போகிறார். ஏன்னா அவரோட நிலைமை, அவரை மேபி நீடிக்கிறாரா அப்படின்ற சந்தேகத்தில் இன்னும் குழப்பத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. நீடித்தால் பைடன் அவர்களுடைய, பைடன் இல்லை ட்ரம்ப் அவர்களோட வெற்றி. ட்ரம்ப்புமே கூட பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அவருமே வந்து ஒரு ஃபார் ரைட் விங்கு தான் சொல்லப்படுகிறது. இன்னைக்கு காலையில் கூட என்ன பெருசாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது அப்படின்னா ப்ராஜெக்ட் 2025 அப்படின்றது வந்து ரொம்ப பெருசாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. என்னப்பா ப்ராஜெக்ட் 2025 அப்படின்னா அவங்களும் அதே தான், மரியன் லீபன் அவர்களோட கொள்கையில் மைக்ரன்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் வெளியேற்ற போகிறோம், இஸ்லாமிய மைக்ரன்ஸ் வெளியேற்ற போகிறோம், இன்னும் ஒரு சில கொள்கைகளை வந்து அது இல்லாமல் இன்னும் 4 கோட்பாடுகள், இப்போ பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சொல்லி இன்னைக்கு ஃபுல்லாக ட்ரெண்டிங்காக இருந்தது. இன்னைக்கு காலையிலேருந்து எக்ஸ்ட்ராத்தில் இதை பற்றி வந்து பெருசாக போட்டிருந்தாங்க. ட்ரம்ப்போட கேம்பிங் ஆகுதான்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவுமே மிகப்பெரிய பிரச்சனை. இந்த பக்கம் பைடன் ஒரு பக்கம் பிரச்சனையாக இருந்தது அப்படின்னா இன்னும் ட்ரம்ப்போட வெற்றி இன்னும் அதை விட பிரச்சனையாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். பட் ஆனால் பைடன் இருக்கிற வரைக்கும் ட்ரம்ப்போட வெற்றிகள் வந்து இன்ன வரைக்குமே உறுதி செய்யப்பட்டிருப்பதான் வந்து சொல்லப்படுகிறது. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம 2-3 விஷயங்களை பார்த்துடலாம். குறிப்பாக லாட்வியா இருக்காங்கல்ல, அந்த லாட்வியாவில் சேம் செக்ஸ் மேரேஜை வந்து ஜூலை 1லேருந்து அனௌன்ஸ் பண்ணி சட்டத்துக்கு கொண்டு வராங்க. ஏற்கனவே எஸ்டோனியனுடைய பாராளுமன்றத்தில் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ ஐரோப்பாவில் இரண்டாவது நாடு. இந்த வீடியோ சொல்லும்போது நான் பக்கத்தில் இன்னொரு வீடியோ பதிவு கூட போடுறேன் பாருங்கள். நம்மளோட நார்வேலேருந்து நமது நண்பர் ஒருத்தர் வந்து இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணியிருந்தார். குறிப்பாக ஜூலை எப்போ ஜூலையில் அங்கே நார்வேல பொறுத்த வரைக்கும் என்னென்னா அந்த எல்ஜிபிடிக்யூக்கான அந்த ஆதரவு போராட்டம் மாதிரி பெரிய அளவுக்கு நடத்துமா. பட் அங்கெல்லாம் வந்து மக்களே விரும்பி கலந்துக்குவாங்களாம். பொதுமக்களே வந்து பெரிய பாகுபாடோ பெரிய ஒரு டிஃப்ரென்ஸ் எல்லாம் காட்டிக்கவே மாட்டாங்களாம். நார்வேலாம் ரொம்ப சர்வசாதாரணமாக அப்படியே ஈக்குவலாக கொண்டு போயிட்டு இருப்பாங்களாம். அது இல்லாமல் அந்த பிரதான கூட்டமும் பார்த்தா அதான் சொல்லுவாங்களாம். அந்த டிஃப்ரென்ஷியேட்லாம் இருக்காதான், நல்லாவே அதனுடைய வளர்ச்சி தெரியுது. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் கூட சொன்னாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த வித்தியாசங்கள் அதெல்லாம் வந்து இங்கே அந்த பாகுபாடெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்ஜிபிடி கூட அவ்வளோதான், அது ஒரு இது, மற்றபடி அந்த வித்தியாசமான பார்வை அப்படின்லாம் கிடையாது. ஆனால் இங்கே பெரிய அளவுக்கு வழக்கமாக கூடின கூட்டத்தை விட நார்வேல பெரிய அளவுக்கான கூட்டம் வந்து எல்ஜிபிடிக்கு ஆதரவான கூட்டங்கள் வந்து கூடிக்கொண்டிருக்கிறது இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஐரோப்பாவில் தொடர்ந்து எல்ஜிபிடிக்கு வந்து வளர்ந்துட்டு தான் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து தனது வீடியோ பதிவில் வந்து போட்டிருந்தார். ஸோ அதையும் நீங்கள் சைடில் பார்த்துக்கோங்க. பட் லாட்வியாவும் எஸ்டோனியாவும் வந்து முதல் முறையாக சேம் செக்ஸ் மேரேஜை வந்து லீகலாக அலோவ் பண்ணியிருக்காங்க. இனி சட்டத்தின்படி நீங்கள் சைன் பண்ணி எடுத்துக்கலான்னு இருக்காங்க. அதே போல் இன்னும் இரண்டு மிகப்பெரிய செய்திகள், சிறப்பு செய்திகளை எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் இல்லை விளையாட்டு செய்திகளை எடுத்துக்கிறீங்களான்னு தெரியல. சிறப்பு செய்திகள்னா அப்படின்னும்போது நேற்று அவசர அவசரமாக இஸ்ரேலினுடைய விமானம் ஒன்றுங்க தரையிறங்குது. ஏன்னா கொஞ்சம் இது அதுக்கு தேவையான எரிபொருள் இல்லைன்ற அடிப்படையில் ஃபஸ்ட்டு மறுத்தாங்க, அதுக்கப்புறம் இறக்கிட்டாங்க. ஆனால் ரீஃபியூல் பண்ண வேண்டாம், உள்ளே இருக்கக்கூடிய மக்கள்லாம் இறங்க வேண்டாம் அந்த மாதிரியான கடும் நிபந்தனைக்குள் உட்படுத்தப்பட்டது. அதுக்கு கஷ்டப்பட்டு அங்கேருந்து கிளம்பி கிரீஸில் போயிட்டு தரையிறங்கி கிரீஸ்லேருந்து ரீஃபியூல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இஸ்ரேலுக்கு போனதாக வந்து சொல்லப்படுகிறது. ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து ரொம்ப சீரியஸாக சொல்லியிருக்கிறார், வரக்கூடிய காலங்களில் குறிப்பாக சமீப காலமாக எங்களுடைய வீரர் ஒருத்தர் இருந்தால் இறந்து போனார் அப்படின்னா அவங்க தரப்பில் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னா 6 பேர், சாரி 6 பேர் இருக்கிறாங்க. எப்படி எத்தனை பேர்? 6 பேர் வந்து இருக்கிறாங்க. அப்போ நாங்களுடைய எங்களோட கைகள் ஓங்கி கொண்டிருக்கிறது, அவங்களோட கைகள் இறங்கி கொண்டிருக்கிறது இருக்காங்க. அப்படிங்க அப்போ அது பெரிய ரேஷியோவாக இருக்குது. இது வந்து அவங்களுடைய ஜெலன்ஸ்கியோட பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் ஒருத்தர் இறந்தோம் அப்படின்னா இப்போ எல்லை களத்தில் அவங்க 6 பேர் இருக்கிறாங்க. அப்போ இவங்க 1000 பேர் அப்படின்னா அவங்க அப்படிங்க அப்போ 6000 பேர். அப்போ இன்னும் அவங்க 1 லட்சம் அப்படின்னா அவங்க 6 லட்சம் பேர். அப்படியே எங்கள் அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்தில் இப்போ ரஷ்யாவில் மக்கள் தொகை இருக்காது போல இவர் சொல்கிறத பார்த்தா அந்த அளவுக்குள்ள சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப சீரியஸாக உட்காந்து கேட்டிருக்கிறாங்க இந்த செய்தியை. இன்னொரு பரபரப்பும் ஆகி போச்சாங்க. என்ன அப்படின்னா இப்போ ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய அமெரிக்கானுடைய விமானத்தலங்கள், அதாவது ஐ மீன் நேட்டோனுடைய விமானத்தலங்கள் மீதியெல்லாம் இருக்குல்ல, போர் விமானத்தலங்கள் இந்த மீதியெல்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னா பயங்கர பரபரப்பு. காரணம் என்ன அப்படின்னா திடீர்னு தாக்கல் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கான். ஏன் அப்படின்னா ISIS கிட்ட இருந்து ஒரு உளவு தகவல் கிடைத்திருக்கிறதா, எந்த நேரத்துல தீவிரவாத தாக்கல் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, இந்த திடீர் தாக்குதலுக்கு அலர்ட்டா இருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பரபரப்பாயிட்டாங்க. இப்ப நீங்களே எப்படி ஆயிருப்பீங்க? இப்ப திடீர்னு இப்ப தாக்கல் நடந்தா என்ன ஆகுறது? அதனால கொஞ்சம் அலர்ட்டா இருக்கிறாங்க. அதனால இந்த இடத்துல திடீர்னு இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா பின்லாந்துக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, பின்லாந்துக்கும் எஸ்டோனியாவுக்கும். ஐயா நாங்கள் வேற எல்லை பக்கத்துலேயே இருக்கிறோம், இந்த மாதிரி திடீர்னு வந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு உடனே அமெரிக்கா இன்னொரு ஐடியாவும் கொடுத்தாங்க, கவலைப்படாதம்மா, இந்த மாதிரி திடீர்னு வந்துட்டாங்கன்னா அந்த எஸ்டோனியாவோட எல்லை பகுதி அதுக்கப்புறம் வீரர்கள் கொஞ்சம் அதிகமாக நிறுத்தலாம். அப்போ திடீர்னு உள்ள நுழையும் போது நீங்கள் கொஞ்சம் அவங்க உள்ள நுழையிறதுக்கு டைம் எடுத்துக்கல, அதுக்குள்ளே நாங்கள் கொடுக்கணும்னு ஓடி வந்து அவங்கள பின்னாடி துரத்திடுறோம், அதனால இந்த திடீர் தாக்கல் நம்ம முறியடிக்கலான்ற மாதிரி வந்து இங்கேயும் ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் யாரா இருக்கும் உருவாக்குறதே இவங்க தான். ஆனால் இவங்களுக்கே ஆபத்துன்னு சொல்லி பரபரப்பு ஏற்படுத்துறாங்களே, அதுதான் நம்மளுக்கு கொஞ்சம் பரபரப்பா இருந்து என்னப்பா இது ரொம்ப வித்தியாசமா இருக்கிறதே அப்படின்ற மாதிரி நான் முடி கட் பண்ணி உட்காந்துருக்கேன், அது மாதிரி ரொம்ப வித்தியாசமா இருக்கே அப்படின்னு நினைச்சேன் நான். சரி என்னமோ அவங்களுக்குள்ளே ஒரு பரபரப்பாக்கி திடீர் திடீர்னு அவங்க அப்படி தான் அப்படி இப்படின்னு சீனை போடுவாங்க. ஸோ அதை நம்ம நம்பி தான் ஆகணும், நம்ம வேற வழி தெரியல ஆத்தான்ற மாதிரி தான். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.